ரத்தம் சிந்திய உன் தாய் நான் தானடா. இக்கவிதை குழந்தையை ஈன்றெடுத்த அனைத்து தாய்களுக்கும் சமர்ப்பணம். உன் அப்பாவின் உயிரணுவை உடலுக்குள்ளே உள் வாங்கியே உயிராய் உன்னை கருவாக்கி உதிரம் சிந்தியே பெற்றெடுத்து உன்னை நான் வளர்த்தேனடா. உழைத்து நான் களைத்தாலும் உறுதியான மனம் கொண்டு உன்னை பார்த்து வளர்த்து உறங்காமல் விழித்திருந்து உறக்கத்தில் புரண்டாலும் உனக்கு வலிக்கும் என நினைத்து உதிரத்தை உனக்கு உணவாக்கி உதிரம் சிந்தியே பெற்றேனடா. உதிரத்தை பாலாக்கி தந்தேனடா. உண்டானது அசதி என்றாலும் உன்னை வளர்த்து விட்டேனடா. உயர்வாக நீ படித்து வேலை கிடைத்து உனக்கு வருமானம் வந்தவுடன் உற்ற துணையை தேர்ந்தெடுத்து உனது மனைவியாக்கி விட்டேனே. உறவு என்று அவள் ஆனவுடன் உறவில்லை நான் என்று என்னை உதறி விட்டு தனியே தவிக்க விட்டு உருமாறி நீயும் தான் போனாயடா. உறவில்லாமல் ஊன்றுகோலுடன் உலாவி வந்த என்னை விட்டு விட்டு உனக்கே சரி என்று உண்மையாக உன் மனது சொல்கிறதா சொல்லுடா. உயிர் போகும் நேரத்தில் உன் தாயை மறந்தாயடா. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.